வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் அதிகாலை நான்கு மணி அளவில் எங்கள் கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையின் கிறிஸ்துமஸ் ஆராதனை விழா எப்படி நடைபெற்றது, எப்படி இருந்தது என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதன் முதலாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது koodal vlogs channel சார்பாக அனைவருக்கும் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். எங்களது ஆலயம் மிகவும் சீரியல் லைட்டுகளோடு ஒளி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தது. அந்த அதிகாலை நான்கு மணிக்கு நான்கு மணிக்கு ஆரம்பித்த ஆராதனை அதிகாலை ஆறு முப்பது மணி அளவில் முடிவுற்றது. முடிவுறும்போது அனைவருக்கும் கிறிஸ்மஸ் கேக் மற்றும் ப்ரூ காஃபி வழங்கப்பட்டது. வாருங்கள், இனி நாம் ஆலய ஆராதனைக்குள் செல்வோம். எல்லா ஆண்டுகளையும் போல இந்த ஆண்டும் கிறிஸ்துமஸ் ஆராதனை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான சபை மக்கள் இந்த ஆலய ஆராதனையில் கலந்து கொண்டார்கள். வெளியூரில், வெளி மாநிலங்களில் பணிபுரியும் மற்றும் வெளிநாட்டில் இருக்கும் சில பேர் கூட இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்காக கூடன்குளம் வந்திருந்தார்கள்.
எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், அறிவிக்கிறேன். உங்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் ரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கின்றார். விண்ணுலகின் ஆண்டவர் மண்ணுலகின் கடவுளாக தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் இங்கு பார்க்கின்றோம்.
ஆலயத்தில் அதிக கூட்டம் என்பதால் வெளியேயும் நமது சபை மக்கள் இருந்து ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதோ காஃபியானது பிரதீப் அவர்கள் தலைமையில் தயாராகி கொண்டிருக்கின்றது. அவரோடு இணைந்து திரு தாமஸ், பிரசன்னகுமார், சந்திரகுமார் அவர்கள் இணைந்து காபியை தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விண்ணுலகின் கிறிஸ்துமஸ் வார்த்தை கடவுளோடு கூட இருந்தது. இரண்டு டெரஸ்ட்ரியல் கிறிஸ்துமஸ், பூ உலகின் கிறிஸ்துமஸ் இல்லையா? பூ உலகின் கிறிஸ்துமஸ், கடவுளின் வார்த்தை இந்த உலகத்திற்கு கடந்து வந்தது.
இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது ஆலயத்தில் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் கிறிஸ்துமஸை பற்றிய பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அனைவரும் அமைதியாக அதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து ஆலயத்தில் திருவிருந்து ஆராதனை நடைபெற்று அதன் பிறகு ஜெபம் செய்து இந்த ஆலய ஆராதனையானது நிறைவு பெறும். அதன் பிறகு வந்த அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் மற்றும் காஃபி வழங்கப்படும். அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வார்கள். மற்றும் கோயிலுக்கு முன்னால் இருந்தும் உள்ளே இருந்தும் தங்களது குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு கிறிஸ்துமஸை அன்பாகவும் அருமையாகவும் எங்களது சபையில் கொண்டாடுவார்கள். ஆராதனை முடிந்ததும் பக்கத்தில் உள்ள டிடிடி உயர்நிலைப் பள்ளியில் வான வேடிக்கையானது கிறிஸ்துமஸை வாழ்த்தி நடத்தப்படும்.
கிறிஸ்துமஸ் என்றாலே ஆலயத்திற்கு வரும் அனைவரும் புத்தாடைகள் உடுத்தி அனைவரும் சந்தோஷமாக ஆலயத்திற்கு வருவார்கள். இதோ கேக் ரெடியாகி இருக்கிறது. இப்போது ஆலய ஆராதனை முடிந்துவிட்டது. அனைவரும் கேக்கை வாங்கி கொண்டு வெளியே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கிறிஸ்து பிறந்தார், இன்று பிறந்தார், பாவம் போக்கவே நம்மை மீட்க பிறந்தார். கிறிஸ்து பிறந்தார், இன்று பிறந்தார், பாவம் போக்கவே நம்மை மீட்க பிறந்தார். லல்லலா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லா லல்லா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லா லல்லா லல்லா. மாட்டுத் தொழுவத்தில் மன்னன் பிறந்தார், ஏழை கோலமாய் அவதரித்தார்.
மாட்டுத் தொழுவத்தில் மன்னன் பிறந்தார், ஏழை கோலமாய் அவதரித்தார்.
இயேசுவே தேவகுமாரன், இயேசுவே ரட்சிப்பின் தேவன், இயேசுவே தேவகுமாரன், இயேசுவே ரட்சிப்பின் தேவன். லல்லலா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லா லல்லா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லல்லலா லல்லா லா லல்லா லல்லா. கிமு கிபி என்ற சரித்திரத்தை ரெண்டாய் பிளந்த கிறிஸ்து பிறந்தார்.
கிமு கிபி என்ற சரித்திரத்தை ரெண்டாய் பிளந்தார் கிறிஸ்து பிறந்தார்.
இயேசுவே தேவகுமாரன், இயேசுவே ரட்சிப்பின் தேவன், இயேசுவே தேவகுமாரன், இயேசுவே ரட்சிப்பின் தேவன். லல்லலா லல்லா லல்லலா லல்லா.
இப்போது அனைத்து சபை மக்களும் ஆராதனை முடிந்து கேக்கிங் வாங்கி கொண்டு காஃபி குடித்து கொண்டு அனைவரும் வீடுகளுக்கு கிளம்பி விட்டார்கள். இன்று அனைவரது வீட்டிலும் சிக்கன், மட்டன், பீஃப், நாட்டுக்கோழி என விதவிதமான அசைவ சாப்பாடு பிரமாதமாக இருக்கும். உறவினர்கள் வந்திருப்பார்கள். அனைவரும் கிறிஸ்துமஸை அன்பாகவும் ஏழைகளுக்கு உதவும் வகையில் கொண்டாடுங்கள். கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நமது சபை மக்களுக்கும் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒருமுறை koodal vlogs தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறது. என்ன நேயர்களே, இந்த கிறிஸ்துமஸ் கூடன்குளம் ஆராதனை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ். koodal vlogs கூடன்குளம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நல்வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.